வணக்கம் அன்பு உறவுகளே. பாருங்க, நம்ம சேனலுக்கு ஒருத்தர் புதுசாக வர போகிறாங்க. இவங்களை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். நம்ம சேனலில் நம்ம எதையும் பண்ண முடியும் அப்படிங்கறக்காக நான் இதை நான் போட்டிருக்கேன். இனி வர போகிறாங்க பாருங்க. என்னோட சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைட் ஆஃப் ஆயிடுச்சு, வந்து போகிறாங்க, வந்துட்டாங்க நண்பர்களே. பாருங்க, நம்மனால எதையும் பண்ண முடியும் அப்படிங்கறக்காக தான் நாம் வந்து இப்போ இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து ஜெகன்மோகினி. இந்த ஜெகன்மோகினி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இவங்களும் ஆக்சுவலாக நல்லவங்க தான், சரிங்களா? இது யாரும் பார்த்து பயந்துடாதீங்க. நான் வந்து இது எனக்கு போடணும்னு நேற்று தோணுச்சு. ஸோ நான் உட்காந்து நான் இதை போட்டு முடிச்சிட்டேன். இதை நான் உங்களுக்காகவும் சொல்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.